அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அல் ஃபாத்திஹா சூராவுடைய தமிழ் அர்த்தம், அதாவது தர்ஜுமா. நம்ம எல்லாருமே ஃபாத்திஹா சூராவை ஓதி இருப்போம். ஃபாத்திஹா சூராவை ஓதும் போது நம்ம அதனுடைய அர்த்தங்களையும் விளங்கி ஓதுனோம்னா நம்ம ஒவ்வொரு நாளும் அதனுடைய முழுமையான பலனை உணர்ந்து அதனுடைய முழுமையான பலனை அடைய முடியும். இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரும் ஒவ்வொரு சூறாக்களின் தமிழ் அர்த்தங்களையும் அதனுடைய விளக்கங்களையும் உணர்ந்து ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஆமீன். அல் ஃபாத்திஹா தோற்றுவாய். வசனங்கள் ஏழு, ருகோ ஒன்று, சொற்கள் இருபத்தி ஐந்து, எழுத்துக்கள் நூத்தி இருபத்தி ஆறு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சர்வ புகழும் அல்லாஹுக்கே, அவன் சர்வ உலகங்களையும் படைத்து பரிபாலித்து ரட்சிப்பவன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். மாலிகி யௌமித்தீன். தீர்ப்பு நாளின் எஜமான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். எங்கள் இரட்சகனே, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், இன்னும் உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகின்றோம். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். நீ எவர்களின் மீது அருள் புரிந்தாயோ அவர்கள் சென்ற வழியில் நடத்துவாயாக. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். உனது கோபத்திற்குள்ளானவர்களும் வழிதவறியவர்களும் சென்ற வழியில் அல்ல. எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் தொழுகையில் ஓதக்கூடிய சூறாக்களுக்கு நம்மால் முடிந்த அளவு அதனுடைய தமிழ் அர்த்தங்களை விளங்கி ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.